அவர்களாலே தூசிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார்.
அப்ப எதிர்த்த வீட்டுக்காரன் தூசிச்சான்னா, அதுவும் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் தூசிச்சான்னா, நீங்க யாரு? இவ என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க சொல்லுங்க?
மகிமைப்படுகிறார், மகிமைப்படுகிறார்.
தேவன் என்ன செய்யறாரு? உண்மைதானா? உண்மைதானா? இப்படிலாம் பைபிளில் இருக்கா பிரதர்? யாரோ கேட்குறாங்க. எங்களுக்கு அப்படிலாம் சொல்லிய கண்ணீரெல்லாம் தூடை போல் அதான் சொன்னாங்க. துக்க நாட்கள் மாறி போ அதான சொன்னாங்க. இங்கே வேற மாதிரி போட்டிருக்கு. பேதுருவே, நீ ஒழுங்கா எழுதினீரா ஐயா? ஆவியில தான் எழுதினீரா? <laughs> We revise the Bible. அதுக்கு ரிவைஸ் வேர்ட்ஸ்ல நம்ம we revise the Bible. That's why we don't understand. Our preachers also put a big curtain. மகிமை வந்து அங்கிருந்து அங்கே துள்ளி, அங்கிருந்து அங்கே துள்ளி, அங்கிருந்து அங்கே துள்ளி, இந்த மாதிரி டான்ஸுக்கு first post, second post, third post, முன்னால போ பின்னால போ, எனர்ஜி 4 மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். உங்க மதுரைக்காரர் சொல்றாரு, இப்படி போனால் ஒன்று வருதான், இப்படி போனால் ஒன்று. என்ன வருது எனக்கு தெரியல. Listen, my people of God. மகிமை எப்ப வெளிப்படும் தெரியுமா? அவன் உன்னை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறானே அப்போ. என் மனைவி பொட்டு வைக்காம போனதுனால, அந்த சிவப்பு பொட்டை வைக்காம தெருவில் போகும்போது நான் என் மனைவியை விட்டுட்டு விட்டுட்டு போறேன்னு சொல்லி விசுவாசி பிள்ளையை முதல்ல வச்சிருக்க போது அந்த ஊர்ல அவ அந்த பிள்ளையோடு, இந்த பிள்ளை ஆன்டி ஆன்டின்னு சொல்றத என் மனைவியை ரண்டி ரண்டின்னு தான் கூப்பிட்டான். ரண்டின்னா வேசி. உங்க தமிழ்ல இருக்கிற கெட்ட வார்த்தை வேசிங்கிறது ஒரு டீசன்ட் வேர்டு, அப்படிதான் சொல்லி கூப்பிட்டான். நான் இன்றைக்கு அந்த ஊர்ல இருந்து 13 ஊழியக்காரர்கள் போதகர்களாக எழும்பியிருக்கிறார்கள். 17 பேர் பிள்ளைகளை பராமரிக்கிற வார்டன்களாக எழும்பியிருக்கிறார்கள். 10 கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமா? 30 people have been raised to work for God in that place where we were abused. கெட்ட வார்த்தை சொல்லி திட்டின ஊர்ல என் மனைவி சேலை பிடிச்சு இழுப்பாங்க. வீட்டுக்கு வரும்போது இப்படியே தான் வருவா. ஐயா, அவர்களால் தூசிக்கப்பட்டார், எங்களால் மகிமைப்படுகிறார்.
இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே மாமியார் கொஞ்சம் கேவலமாக போயிடுச்சுன்னா, மாமியார எனக்கு மனுஷர் பாசையும் தெரியும், தூதர் பாசையும் தெரியும். அது தூதர் பாசைன்னா அந்நிய பாசை பேசுவாங்களாம், மனுஷர் பாசைன்னா ஊரில் இருக்கிற பாசை பேசுவாங்களாம். எத்தனை மருமகா வரைஞ்சு கட்டியிருக்காருன்னு எனக்கு தெரியும். கிளம் இன்னொரு தடவை சொன்னீங்கன்னா நான் ரட்சிப்பை கொஞ்ச நேரம் கழட்டி வச்சுட்டு, என்ன ஆட தானே அது, என் சுயரூபத்தை காட்டிடுவேன் தெரியுமா? எப்பா மகிமை நிறைஞ்சு வழியுது. அடுத்த வசனம்.
ஆதலால் உங்களில் ஒருவனும்
ஆதலால் உங்களில் ஒருவனும்
கொலை பாதகனாயாவது,
கொலை பாதகனாயாவது, திருடனாயாவது, பொல்லாங்கு செய்தவனாயாவது, அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாயாவது, பாடுபடுகிறவனாய் இருக்கக்கூடாது.
திருடனாயாவது, பொல்லாங்கு செய்தவனாயாவது, அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாயாவது பாடுபெறுகிறவனாய் இருக்கக்கூடாது. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால்
ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம்
பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதிநிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன்.
வெட்கப்படாம இருக்கிறதே, ஆண்டவருக்காக வெட்கப்படாம இருக்கிறது தேவனை மகிமைப்படுத்துறது. மரிச்சாலும், அதனாலதான் நான் பாடினேன், எழுதினது ஜீவனானாலும் சாவானாலும். கவனிங்கள் சகோதரா சகோதரியே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இன்றைக்கு இப்படிப்பட்ட தீர்மானம் எடுக்கிற ஒரு சின்ன கூட்டம் எழும்பினால் இந்த தேசம் அசைக்கப்பட்டு தானாகும். எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறவர்களுக்காக சோத்திரம். We need, but what kind of revival? What kind of revival? என்னமோ வானத்திலிருந்து அப்படியே பொத்துட்டு விழுகிறது இல்லை. நீ நான் ஒப்பு கொடுக்கிற அந்த பலிபீடத்தில் இருக்கிற பலியின் மேல இறங்குற அக்னி தான் இந்த தேசத்தை அசைக்க முடியும். எழுப்புதலுக்காக ஜெபிச்சா மட்டும் போதாது. சிலர் நினைக்க ஜெபம் பண்ண போயிரும்புறது, ஜெபம் பண்ண வந்துரும்புறது, ஜெபம் பண்ண வராது. பலிபீடத்தில் பலி வைக்காம அக்னி இறங்காதுயா. எலியாக்களே, எலிசாக்களே, எலியாவை எங்களுக்கு தாருமெல்லாம் ஜெபம் பண்றீங்க, ரொம்ப நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. எழுப்புதல் எழுப்புதல்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது. நீ பலிபீடத்தில் காளையை வைக்காம அக்னி இறங்காதுப்பா. துண்டிக்கப்பட்ட காளை, உயிரை விட்ட காளை இருக்கணும், அப்பந்தான் அக்னி இறங்கும். நம்ம வெறும் பலிபீடத்தை கட்டி வச்சுட்டு பலிபீடம் கட்டுவோம், பீடம் கட்டுவோம், பீடம் கட்டுவோம், பீடத்தை கட்டி வச்சுட்டு மேலே இருந்து அக்னி வரனா வராதுப்பா, வராதுப்பா, வராது அம்மா, வராது. தைரியமா சொல்லுவேன், எந்த பிரசங்கியாருக்கும் சொல்லுவேன், எழுப்புதலுக்கு பிரசங்கிக்கிறவர்களுக்கு சொல்லுவேன், எழுப்புதலுக்கு ஜெபிக்கிறவர்களுக்கு சொல்லுவேன். We need people those who can submit, surrender even their bodies. தன்னுடைய சரீரத்தையும் பலிபீடத்தில் வைக்கிறவர்களைத்தான் இந்த தேசம் எதிர்நோக்கினால் எழுப்புதல் வரும்.
நல்லா கவனிங்க, யாரையோ சொல்லணுங்கிறதுக்கு சொல்லல, வேதம் சொல்றது சொல்றேன். அதை சொல்லிட்டு தான் 17வது வசனம் சொல்லி இருக்குது. வாசிக்கலாம். 17, 18, 19 நேற்று வாசித்தோம்.
நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவக்கும் காலமாயிருக்கிறது.
நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவக்கும் காலமாயிருக்கிறது.
முந்தி நம்மிடத்திலே அது துவக்கினால்
முந்தி நம்மிடத்தில் அது துவக்கினால்,
தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்கள் முடிவு என்னவா இருக்கும்?
ஐயோ கேட்கவே இல்லையே, எப்படி கீழ்ப்படிவாங்க? சுவிசேஷத்தை கேட்கவே இல்லையே, எப்படி கீழ்ப்படிவா? அவனுக்கு தெரியாதே. ஏன் ஐயா மிஷனரி வேணும்? இந்த சுவிசேஷத்தை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே, முன்னறிந்தவர்களே, அழைக்கப்பட்டவர்களை நீதிமான்களாக்கி அவர்கள் மூலம் மகிமைப்பட வேண்டும் என்று துடிக்கிற ஒரு சிலர் தங்களை பலிபீடத்தில் வைக்க ஆயத்தமானால் மாத்திரமே சுவிசேஷம் அறியாதவனுக்கு தெரியும். அப்பொழுது கேள்விப்படுவார்கள். தன் உயிரையும் துச்சமாய் எண்ணுகிற ஒரு கூட்டம் எழும்பித்தானாக வேண்டும். அடுத்த வசனம்,
நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான்?
இந்த நீதிமான் யார் தெரியுமா? அவர் என்னை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று சொல்கிற நீதிமான். அடுத்த வசனத்தை வாசித்திடலாம்.
ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி
ஆகையால் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்களை ஆத்மாக்களை
பாடு அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் தங்கள் ஆத்துமாக்களை உண்மை உள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு
உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு.
ஒப்பு கொடுக்க கடவர்கள்.
இன்னும் கொஞ்சம் பவுல போய் கேட்கலாம், என்னையா அவர் ஆத்மான்னு மட்டும் சொல்லிட்டார், நாங்கள் தான் ஆத்மாவை கொடுத்துட்டோமே, இப்போ ஆத்மா இல்லாமல் போகிறோம். பவுல கேட்கலாம். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரத்தின் கடைசி வசனம். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரத்தின் கடைசி வசனம்.
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே,
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால்
ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய
தேவனுக்கு உடையவைகளாகிய
உங்கள் சரீரத்தினாலும்
சரீரத்தினாலும்
உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
உங்கள் ஆவியினாலும். Listen sir, this is what my Bible shows glory. சரீரத்தினாலும் ஆவியினாலும். அன்றைக்கு தானியேல் சிங்க குகையிலே போடப்பட்டது என் அன்பு சகோதரன் பெல் அவர் எழுதின பாடலிலே கொண்டு வந்தார். சிங்கங்களின் நடுவே நான் இருந்தேன். அந்த அதிகாரத்தை தானியேலின் 6வது அதிகாரத்தை வீட்டிலே போய் கொடுத்துங்கள். இங்க ராஜா சரீரத்தை ஒப்பு கொடுத்தபடியினால் தேவன் மகிமைப்பட்டார். தரி சொன்னா எல்லா ஜனங்களும் இவன் ஆண்டவர் தான் உண்மையுள்ளவர், ஆகையினால இவரை ஏற்றுக்கொள்ளுங்க. நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டலாமா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.